சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. 2026 தேர்தலில் அதிமுக மற்றும் திமுக தவெக எந்தெந்த கட்சி தமிழ்நாட்டில் எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வகுக்கப் போகிறது, யாருடன் கூட்டணி, கூட்டணி பட்டியல்கள் என்ன, யாருக்கு வெற்றி அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை அடுத்து 2026இல் யார் முதல்வர் அப்படின்றத ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மீண்டும் திமுக கூட ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அரசியல் விமர்சனர்கள் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது கூட்டணி தொடர்பான நிலைப்பாடை எந்த ஒரு கட்சியும் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக இன்னும் அறிவிக்கவில்லை. எந்தெந்த கட்சி யாருடன் கூட்டணியில் செல்ல போகிறாங்க, இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையுமா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து திமுக எந்த கட்சியுடன் கூட்டணி வகுக்க போகிறது அப்படின்றத பார்ப்போம். குறிப்பாக இப்போ வந்து காங்கிரஸுடன் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா காங்கிரஸுடன் கூட்டணி வைப்பது பார்த்தீங்கன்னா திமுக தான். ஆனால் திமுக தான் பார்த்தீங்கன்னா மீண்டும் காங்கிரஸுடன் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் தவெகவும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுட்டு வராங்க. யாருக்கு சீட்டு அதிகமாக தராங்களோ அந்த கட்சியுடன் கூட்டணி வகுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னொரு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதாவது விடுதலை சிறுத்தை கட்சிகளுடன் பார்த்தீங்கன்னா நம்ம திமுக வந்து கிட்டத்தட்ட கூட்டணியை உறுதி செய்திருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சீமானுடனும் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மூன்று கட்சியுடன் திமுக வந்து வரக்கூடிய 2026 தேர்தலில் கூட்டணி வகுக்க உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அதிமுகவிலும் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக கூட்டணியில் ஆல்ரெடி இருக்கு, உறுதியாக இருக்கிறாங்க பாஜகவுடன் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு. மேலும் அதிமுகவுடன் எந்தெந்த கட்சி கூட்டணிக்கு வர உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பாமகவுடன் பேச்சுவார்த்தையில் போயிட்டு இருக்கு, ஒரு பக்கம் பாமகவுடன் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இன்னொரு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரனுடைய அமமுக கட்சி இதில் வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்டிஏ கூட்டணியில் பார்த்தீங்கன்னா எப்படியாவது டிடிவி தினகரனை அழைக்க வேண்டும், இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மேலிடம் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் சொன்னதாக சொல்லப்படுகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் அவர்களும் பார்த்தீங்கன்னா இதில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பக்கம் தேமுதிகவுடனும் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் கிட்டத்தட்ட வந்து தேமுதிக வந்து தவெக கூட்டணியில் செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். தவெக கூட்டணியில் எந்தெந்த கட்சி வரப்போகிறது, இதில் தான் மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா புதியதாக வந்திருக்கக்கூடிய தவெகவுக்கு கட்சியுடைய ஆதரவு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் பாமக கிட்டத்தட்ட வந்து விஜயுடன் பேச்சுவார்த்தை முடிந்து கூட்டணிக்கு ஒப்புக்கொள்வதற்கான ஒப்பந்தம் தான் போடவில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. தேமுதிகவுடன் கிட்டத்தட்ட ஒரு 80% பார்த்தீங்கன்னா உறுதியாகிவிட்டது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணியில் விஜயுடன் இணைய உள்ளதாக தற்பொழுது தகவல் நமக்கே கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மையான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம். அதாவது குறிப்பாக டிசம்பர் மாதம் இறுதிக்குள்ளோ இல்லை ஜனவரி மாதம் தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா எந்தெந்த கட்சி யாருடன் கூட்டணி வகுக்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக பார்த்தீங்கன்னா தெரிந்துவிடும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த கூட்டணி, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொன்ன கூட்டணி, அதிமுகவுடைய கூட்டணி, திமுகவுடைய கூட்டணி, தவெகவுடைய கூட்டணி, எந்த கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. பார்ப்போம் எந்த கூட்டணி வெற்றி பெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு. இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.